Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி மசாலாலாம் வறுத்துட்டு சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கொஞ்சம் நேரம் நம்ம வீடியோ சரியாக போட முடியல, கமெண்ட் எல்லாருக்கும் பண்ண முடியல, கொஞ்சம் வேலை இருந்ததால். இப்போ வந்து நம்ம மசாலா சிக்கன் குழம்பு எப்படி மசாலா அரைச்சி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன், பட்டை லவங்கம், சோம்பு, பிரிஞ்சல் நல்லா எண்ணெயில் போட்டோம்னா பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் கொஞ்சம் கைப்பிடி, பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டு வதக்கலாம். தக்காளி ஒரு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கின பிறகு மிளகாய்த்தூள் 3 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் போட்டு நம்ம அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மறுபடியும் அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே இதில் சோம்பு, பட்டை லவங்கம், பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். இது வந்து சாதத்துக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம், மஞ்சள் தூள், மிளகாய் தூளை நம்ம அரைச்சி நம்ம உள்ள மசாலாவோடு சேர்த்து செய்தோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பட்டை லவங்கம் சோம்பெல்லாம் பொரிஞ்சோடனே வெங்காயம் ஒரு பிடி வெங்காயம், கைப்பிடியோட வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இதில் ஒரு 2 சின்ன தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளியில் இது கொஞ்சம் நம்ம கிரேவி திக்னஸாக தெரியும், குழம்பும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் வெங்காயம் தக்காளி வதக்கி அரைச்சிக்கிட்டு இதில் வதக்க சொல்ல கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து வதக்கின பிறகு கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு டேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம பச்சை வாசனை போக வதக்கின பிறகு சிக்கன் வந்து நான் 1 கிலோ வந்து கல் உப்பு மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். அதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நல்லா சிக்கன் சேர்த்து நல்லா கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷம் மூடி வச்சோம்னா அதில் சிக்கனில் இருக்கிற தண்ணியெல்லாம் வந்துடும். வதக்கிட்டு நல்லா கிளறிட்டு நம்ம 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். சிக்கன் வதங்க சிக்கன்லேயே தண்ணி வரும். ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கலாம். மூடினோன்னே நம்ம வதக்கி தண்ணியெல்லாம் வந்து அதிலே தண்ணி வரும். பாருங்க, தண்ணி வந்திருக்கு. நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் வெங்காயம், தக்காளி, மிளகு, சோம்பெல்லாம் அரைச்சி வச்சுருக்கீங்களா, வதக்கி அது வந்து மசாலாவை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். கிளறிட்டு நம்ம அத்தையும் நம்ம கிளறிட்டு 2 நிமிஷம் மூடி வச்சா நல்லா வதங்கிடும். மசாலாவும் சிக்கனெல்லாம் நல்லா சேர்ந்து நல்லா வதங்கி வரும். அந்த மாதிரி வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். இந்த நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைக்கலாங்க. அப்புறம் நல்லா கொதிச்சு வருது. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுங்க மிக்சி அந்த மசாலா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணியே சேர்க்கல, நம்ம சிக்கன் இருக்கிற தண்ணி இந்த மசாலா அரைச்ச தண்ணி தான் இது இருக்குது. இப்போ இது நல்லா வதங்கி மசாலா வந்து தண்ணி இருக்குங்களா, மிக்சி மசாலா அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வைக்கலாம். இந்த மாதிரி என்ன மசாலா சிக்கனை நல்லா கொதித்து நல்லா மசாலா சிக்கன் நல்லா ஊறிடும். வந்து கொதித்து வந்தோன்னே இப்போது நம்ம கிளறிட்டு தேங்காய் வந்து ஒரு 3 பீஸ் சின்ன சின்ன பீஸ் தேங்காய் வந்து அரைச்சி வச்சுருக்க தேங்காய், சோம்பு, கஷ்கசா போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. நமக்கு எவ்வளோ திக்னஸ் வேணுமோ, எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணி நம்ம தேங்காவை சேர்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சோம்னா நல்லா ஒரு சிம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சோம்னாக்கா நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். சிக்கனும் நல்லா வெந்துட்டு மசாலாலாம் சிக்கன் நல்லா ஊறி நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாகவும். அதனால் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாங்க. நல்லா கொதித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இது நம்ம இன்னும் நம்ம திக் எவ்வளோ தண்ணி வேணுமோ திக்காக வேணுமோ அதை வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்துருக்கணும்னா இன்னும் இப்போ நம்ம குழம்பு ஆற ஆற இன்னும் திக்னஸ் ஆகிடும், இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். அதனால் இந்த அளவுக்கு போதும். நம்ம இறக்கியிருக்க சிக்கன் மசாலா அரைச்ச சிக்கன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.